கல்கிசை பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் பத்தொன்பது வயதுடைய இளைஞர் ஒருவர் உயிரிழந்தார். இன்று காலை ஆறு நாற்பது அளவில் கல்கிசை புனித சில்வெஸ்டர் வீதியில் இந்த துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றுள்ளது. தெஹிவலை கல்கிசை மாநகர சபையில் பணிபுரியும் பிரவீன் நிசங்க என்ற இளைஞரே இந்த துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தார். குறித்த இளைஞர் சாலையை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்த போது உந்துருளியில் பயணித்த இருவரால் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்புடைய இரண்டு குழுக்களுக்கு இடையேயான மோதலே இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு காரணமாக இருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகிக்கின்றனர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய சிசிடிவி காணொலி ஒன்று தற்போது வெளியாகியுள்ளது. குறித்த இளைஞன் கல்கிசை புனித சில்வெஸ்டர் வீதியில் துப்புரவு பணியில் ஈடுபட்டிருந்த போது உந்துருளியில் வந்த இருவர் அவரை கடந்து செல்வது சிசிடிவி காணொலியில் பதிவாகியுள்ளது. பின்னர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான இளைஞன் காலி வீதியை நோக்கி ஓடுவதையும் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட நபர் உந்துருளியில் இருந்து இறங்கி அவரை துரத்திச் சென்று கல்கிசை கடற்கரை வீதியில் உள்ள விற்பனை நிலையம் ஒன்றிற்கு அருகில் வைத்து மீண்டும் அவர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டமை சிசிடிவி காணொலியில் பதிவாகியுள்ளது. இச்சம்பவத்தில் உயிரிழந்த இளைஞன் தெஹிவலை ஓபன் பிளேஸ் பகுதியை சேர்ந்தவர் எனவும் சத்துரு என அழைக்கப்படும் நிம்மி சுமேதா பொன்சேகா என்ற போதைப்பொருள் விநியோகத்தில் ஈடுபடும் பெண்ணின் மகன் எனவும் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. குறித்த பெண் போதைப்பொருள் கடத்தல்காரரான படோவிட அசங்கவுடன் இணைந்து போதைப்பொருள் விநியோகத்தில் ஈடுபட்டவர் என காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். அத்தோடு அப்பெண் மற்றுமொரு போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்புடைய கோஸ்மல்லி என்பவருடைய உறவினராவார். படோவிட்ட அசங்கவிற்கும் கோஸ்மல்லிக்கும் இடையில் சிறிது காலமாக தகராறு இருந்து வந்துள்ளது. குறித்த இரு தரப்பினருக்கும் இடையில் தொடர்ந்தும் நிலவி வரும் மோதலே இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு காரணம் என காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர்.